வணக்கம். கிட்னி என்கிற வடிகட்டி வெயில் காலத்தில் உச்சி முதல் உள்ளங்கால் வர வியர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏசியில் நம்ம இருப்போம். வேலை பளுவில் சிலருக்கு தண்ணி குடிக்க மறந்துடுவோம். பலருக்கு குடித்த தண்ணீர் போதுமா அப்படின்னு கூட தெரியாமல் இருப்போம். உடல் உறுப்புகள் உருப்படியாக செயல்பட நீர் எவ்வளவு அவசியம் என்று தொடர்ந்து நம்ம வலியுறுத்துக்கிட்டே இருக்கணும். வடிகட்டியில் ஏற்படும் சில தொழில்நுட்ப கோளாறுகளால் அது உப்பு கரைசல்களை சேர்த்து பிடிச்சு சிறுநீரக்கல் உருவாகுது. அதனால் வலி ஏற்படுது, சிறுநீர் கழிப்பதில் சிரமம் இருக்குது. அதிகபட்ச பாதிப்பாக கிட்னி செயலிழப்பு கூட நடக்குது. சிறுநீரகம் அப்படிங்கிற ஒரு வடிகட்டி இருக்குது. அதில் உள்ள துளைகளில் ஏதாவது ஒன்று அடைச்சிக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்போது என்ன ஆகும்னா அது வடிகட்ட வேண்டிய பொருள்களில் சிலவற்றை அதுவே பிடிச்சு வச்சுக்கும். சில பேர் தவறான நம்பிக்கைகளில் கூட இருக்காங்க. என்னென்னா கால்சியம் உள்ள உணவுகள் அதிகமாக சாப்பிட்டாதான் கல் உருவாகும் அப்படின்னு பொதுவாக எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் பொட்டாசியம், மக்னீசியம் என்று பல உப்புகள் கல்லாக உருவாகக்கூடும். அதனால் உணவு கட்டுப்பாடு என்பது மிகவும் அவசியம். ஒரு நிமிடத்திற்கு 60 வினாடிகள். ஆனால் இதயம் 72 தடவை துடிக்கும். அப்படி ஒவ்வொரு முறை இதயம் துடிக்கும் போதும் கிட்னி வடிகட்டுவதும் நிகழும். அப்படியானால் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வடிகட்டும் என்று யோசித்துக்கணும். கல்லை எடுத்துவிட்டாலும் அடுத்த கல் உருவாக ஒரு நாள் போதும். எனவே கிட்னியில் உள்ள கல்லை எடுத்தால் பத்தாது, வடிகட்டியை சரி செய்வதுதான் முக்கியம். கல் அடைத்திருக்கும் பாதையில் நீர் வெளியேற வழியில்லை எனும்போது கிட்னி உப்பி பெருத்து செயலிழக்க வாய்ப்பிருக்கு. ரெண்டு பக்கமும் கல் உருவாகி நீர் இறங்க வழியே இல்லாமல் உயிருக்கே ஆபத்தாகவும் வாய்ப்பு இருக்குது. கிட்னிக்கான இந்த கிட்னி பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னா வாழைத்தண்டு சாறு, நெருஞ்சி முள் கஷாயம் போன்றவை கல்லை கரைக்க உதவும். அதே போல் நிறைய சித்த, ஆயுர்வேத, ஹோமியோபதி மருந்துகள் கூட சிறப்பாக குணப்படுத்த உதவுது. 2 முதல் 45 நாளில் கல்லை கரைத்து விடலாம். ஆனால் கிட்னியை சரி செய்ய மருத்துவரை கண்டிப்பாக அணுகுதல் வேண்டும். கிட்னியை நிலையை தெரிந்துதான் மருந்து கொடுக்க வேண்டும். ஒருவேளை இரண்டு பக்கமும் அடைப்பு இருந்தால் அந்த நேரத்தை கல்லை கரைத்து வெளியேற்றும். கிட்னியில் தொடர்ந்து பிரச்சனை இருந்தால் மருத்துவரை அணுகி தொடர்ந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வதுதான் நல்லது. நன்றி.